எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். நீங்கள் உண்மையில் எவ்வளவு தூரம் செல்ல முடியும் என்பதை கண்டறிய நீங்கள் அதிக தூரம் செல்ல வேண்டும். வாழ்க்கையில் ஏமாற்றம் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ பழக வேண்டும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். ஒவ்வொரு முயற்சிக்கு பின்னாலும் வெற்றி இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் கண்டிப்பாக முயற்சி இருக்கிறது. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும். நீந்த முடியாத மீன்களை நதி ஒதுக்கிவிடும். விமர்சனம் தாண்டி உழைக்காத மனிதனை வெற்றி ஒதுக்கிவிடும். நம்மை நாம் கேள்வி கேட்காத வரை நம் தவறுகளை நாம் உணரப்போவதில்லை. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவும் நிரந்தரமல்ல. காத்திருக்காதே, காத்திருந்த நேரம் திரும்ப கிடைக்காது. எப்போதும் வலிமையுடன் இருக்க வேண்டும் என்றால் தனியாக போராட கற்றுக்கொள். உங்கள் வாழ்க்கையில் கசப்பான விஷயங்கள் நிகழ்ந்திருந்தால் நீங்கள் விவேகமானவராக மாற வேண்டும், காயப்பட்டவராக அல்ல. சந்தேகம் தடைகளை மட்டுமே அறியும், நம்பிக்கைதான் பாதைகளை கண்டறியும். பிறர் பதித்த தடங்கள் பெரிதாயினும் உனக்கான சிறு தடத்தினை பதிக்க தயங்காதே. வாழ்வின் மிகப்பெரிய மகிழ்ச்சி எது தெரியுமா? உன்னால் முடியாது என்று அடுத்தவர்கள் கூறியதை அவர்கள் முன்பே செய்து காட்டுவதுதான். புத்திசாலியாக இரு, முட்டாளாக நடி, வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். தயக்கம் தடைகளை உருவாக்கும், இயக்கம் தடைகளை உடைக்கும். கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் நம்மை வாழ வைக்காது. தைரியமும் நம்பிக்கையும் நம்மை ஒருபோதும் கலங்க விடாது. ஒரு தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டால் அந்த தோல்வியும் வெற்றிதான். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. இழந்த அனைத்தையும் மீட்டுவிடலாம், நம்பிக்கையை இழக்காதிருந்தால். முயற்சி எனும் படியில் நேர்மையாக முன்னேறு, வெற்றி எனும் படி தானே கீழிறங்கும். நம்மால் கடந்த காலத்தை சரி செய்ய முடியாது, ஆனால் எதிர்காலத்தை உருவாக்க முடியும். முடிவுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி நிச்சயம். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்தில் உனக்கு சிறந்தவன் நீ மட்டுமே. வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது, நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கை அழகாகிறது. முடிவை பற்றி பயம் கொள்ளாதே, முதலில் முயற்சி செய். முடிவு எதுவாக இருந்தாலும் சரி. தோல்வி இதயத்திற்கு போகக்கூடாது, வெற்றி தலைக்கு போகக்கூடாது. மற்றவர்கள் உன்னை கீழே வீழ்த்த முயன்றால் நீ அவர்களுக்கு மேலே இருக்கிறாய் என்று அர்த்தம். வெற்றியை நெருங்கிக் கொண்டிருப்பவன் தன் தோல்விக்கு எவரையும் காரணம் கூற மாட்டான். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. சூழ்நிலை நம்மை மாற்றக்கூடாது, நாம் தான் சூழ்நிலையை மாற்ற வேண்டும்.